நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக இன அழிப்புக்கு எதிரான இஸ்லாமிய பேரவையின் தலைவர் உமர் கயான் அவர்கள்.
புரட்சியாளர் பழனி பாபா அவர்களுடைய நினைவு கூர்ந்த இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற Naam Tamilar கட்சி திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த Naam Tamilar கட்சி சொந்தங்களே, அருமை சகோதரர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் அந்த ராஜீவ்காந்தி கொலையை பற்றி ஒரு விஷயத்தை சொன்னார். அதில் பாதி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அதுலேயே சொல்லுவார், அந்த வழக்கில் ராஜீவ்காந்தி தன்னுடைய பாதுகாப்பிற்காக ஒரு குண்டை வச்சிருந்தாப்புல, அந்த குண்டு வெடிச்சதுனால தனுவை கொன்ற கொலைகாரன் ராஜீவ்காந்தின்னு சேர்த்து சொன்னார். யாரு? தனுவை கொன்ற ராஜீவ்காந்தின்னு சொல்லி சொன்னார். இஸ்லாமியர்களையும் இன்னும் இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட சமூகங்களையும் சட்ட ரீதியாக தயார் செய்ய பயிற்றுவித்தவர் புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள். ரொம்ப முக்கியமாக சில விஷயங்களை மட்டும், நேரம் குறைவாக இருக்கிறதுனால சில விஷயங்களை மட்டும் சொல்லி விடைபெற விரும்புகிறேன். நாம் தமிழர் கட்சிக்கு புதிதாக என்ன பழனி பாபாவின் மீது பாசம்? அண்ணன் சீமான் திடீரென்று பழனி பாபாவை தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் என்ன? என்னைக்கோ இன்னைக்கு தான் இந்த ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டிருக்காருங்க, அவரை நினைவுகூர பேசுகிறார் என்று சொல்றாங்க. 2011ஆம் ஆண்டு இதே பழனி பக்கத்தில் இருக்க ஆயக்குடியில் முதல் முதலில் ஆயக்குடியில் கிட்டத்தட்ட நான் ஒரு 2006 2007 ஒவ்வொரு வருடமும் அந்த ஜனவரி 28 அன்னைக்கு போவோம். அண்ணன் KM Sharif அவர்கள் அங்கே நிகழ்வை நடத்துவார். 2006 என்று நினைக்கிறேன் முதல் நிகழ்வு. 2007 நாங்கள் போயிட்டு இருக்கிறேன். 2010 அந்த காலகட்டத்தில் அண்ணன் சீமான் மீது ஒரு பெரிய பரபரப்பு இருக்குது. அண்ணன் சீமான் மீது ஒரு கொலை முயற்சி இது இருக்குது அப்படின்ட்டு ஒரு பரபரப்பு இருக்குது. அந்த கூட்டத்துக்கு வராங்க. நிகழ்ச்சியில் அங்கே ஒரு ராயல் பார்க் ஹோட்டலில் தங்கியிருக்காரு. அப்புறம் அந்த முதல் முதல்ல அந்த ஆயக்குடி பழனி பாபா நினைவிடத்துல தான் அந்த நிகழ்ச்சி நடக்கும். முதல் முதல்ல ஆயக்குடியில் அந்த இடத்துல நடக்குது. ஒரு ஊருக்குள்ள கூட்டம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடக்குது. அதற்கு முதல் முதலில் வந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள்.
அப்போது அந்த சந்து வழியாக கூட்டிகிட்டு போகணும். என்கிட்ட ஒரு சின்ன சாண்ட்ரோ காரில் தான் நான் என் கூட அண்ணா இந்த வண்டியில் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். கூட இருக்கிற பொறுப்பாளர்களாக இல்லை இல்லை வேறு வண்டியில் போவோம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை உமர் என்ன சொல்கிறானோ அவன் வண்டியில் ஏற, நான் ஓட்டுறேன், அவர் முன்னாடி உட்காந்துட்டு அந்த சந்து வழியாக கூட்டிகிட்டு போய் 2010ஆம் ஆண்டு முதல் முதல்ல நடக்குது. அதுக்கப்புறம் அதே ஆயக்குடி பகுதியில் வந்து 2 தடவை அண்ணனை முதலமைச்சராக்குனார் ஒருத்தர், எங்கள் அண்ணன் ஒருத்தர் 2 தடவை முதலமைச்சராக்குனார் அந்த ஆயக்குடி ஊருக்குள்ள, வருங்கால தமிழக முதலமைச்சர்னு. அண்ணன் நல்லவர் தானே, அவர் போய் இப்போ இருக்கிற சேர்ந்துருக்கிற இடம் அந்த மாதிரியான இடம், அவ்வளோதான். என்ன முதலமைச்சர் ஆக்குனார். இன்னைக்கு ஒரு தம்பி வந்து சென்னையிலேருந்து ஒரு தொலைபேசி பண்ணானே எனக்கு, அண்ணே நல்லா இருக்கீங்களா எல்லாம் கேட்டுட்டு, ஆனால் இன்னும் நீங்கள் சீமானோடு தான் இருக்கிறீங்களான்னு கேட்டார். இன்னும் சீமானோடு தானே, ஏன் தம்பி அதில் உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னேன். இல்லைண்ணே அரசியல் கட்சி தலைவர்னா கொஞ்சம் அப்படி இப்படி பேசணும்ல அண்ணன், அவர் கொஞ்சம் ரொம்ப இதாக பேசுகிறாரு, திடீர் திடீர்னு அப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் சொன்னேன், அவருக்கு அண்ணன் பழனி பாபா எப்படி தெரியுமா பேசுவார், இதை விட மோசமாக பேசுவார், இதை விட மோசமாக பேசுவார். அவர் தம்பி இப்போ கொஞ்சம் தான் ஆரம்பிச்சிருக்காரு, இன்னும் அதிகமாக பேசுவார். உனக்கு என்ன தம்பி அதில் பிரச்சனை? தலைவர்கள், ஏன்னா 60-70 வருஷமா நம்ம எப்படி பார்த்துட்டோம்னா, ஒரு அரசியல் தலைவர் என்றால் அவர்களே இவர்களே மானே தேனே. அண்ணனும் நல்லா தான் பேசுவார், மானே தேனையில போட்டுலாம் நல்லா தான் பேசுவார். ஐயா இளையராசா அவர்களுடைய அந்த பாராட்டு கூட்டத்தில் அப்படியே கேட்டோம்னா அப்படி கேட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற அளவுக்கு அந்த நிகழ்ச்சி. நிறைய இலக்கிய நிகழ்வுல ரொம்ப அழகாக பேசுவார். ஒருத்தரை பார்க்குறப்ப அப்படியே காதலோடு பார்ப்பார். அண்ணன் அதுதான் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. எப்போ பார்த்தாலும் அதை தாண்டி வந்து அப்படியே ஒரு ஃபயராகவே இருக்கிறீங்க பாருங்க, அது வந்து நிறையா பசங்களுக்கு பிடிக்கல, அப்படியேவும் இருக்கவும் முடியாது. என்னன்னா இது எதற்கு இந்த ஒப்புமை என்றால், புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் மக்கள் மொழியில் பேசினார். அவர் மக்களுக்காக பேசினார், மக்கள் மொழியில் பேசினார். நீங்க வந்து 60-70 வருஷமா எப்படி பேசிட்டீங்க? இப்படியே பேசி பேசி பேசியே தான் நாட்டை அழகு அப்படியே தமிழில் அதுல இதுல அப்படி பேசி நாட்டை நாசமா போயிட்டீங்க. அதற்கு அடுத்தது 2011 2013 சென்னையில் புனித போராளி என்ற ஒரு புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் நிறுவனராக தொடங்கி நடத்திய புனித போராளியினுடைய வெளியீட்டு விழா சென்னையில் நடத்தினோம். அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பேப்பரை வந்து முதல் பிரதியை வெளியிட்டாங்க. புனிதா யூசுப் அவர்கள் அதை பெற்றுக்கொண்டார்கள். அதற்கு 2018 புரட்சியாளர் பழனி பாபா அவர்களுடைய வாழ்வை ஆவணப்படுத்தக்கூடிய வாழ்வும் போராட்டமும் பாகம் ஒன்று என்ற அந்த நிகழ்வை அதை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வெளியிட அண்ணன் சீமான் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள், புத்தகத்தை பெற்றுக்கொண்டார்கள். அதற்கு பிறகு ஏடும் எழுத்தும் என்ற புத்தகத்தையும் கட்டுரை தொகுப்பையும் அதே போல தங்கை கடிதம் என்ற ஒரு தொகுப்பையும் கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்ததாக பழனி பாபா அவர்களை வாழ்வை முழுமையாக ஆவணப்படுத்தக்கூடிய வாழ்வும் போராட்டமும் அப்படின்னு இரண்டாம் பாகத்தை வந்து தோழர் பழனி சகான் அவர்களும் நானும் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் அவனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரையிலான வரலாற்றை ஆவணப்படுத்தக்கூடிய அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்து வருகிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக நிறைய ஆவணங்களை இங்கே தொகுத்து கொண்டு வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இந்த நிகழ்வு புரட்சியாளர் பழனி பாபா அவர்களுடைய வாழ்வை இன்னும் சொல்லக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு சொல்லக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தை Naam Tamilar கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு எங்களுடைய அன்பும் நேசிப்பும் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.